என்ன அகல் எங்கேயோ பரபரப்பாக கிளம்புற போல.
வேற எங்க ஓட்டு போடதான்.
ஓட்டு போட இவ்வளோ மேக்கப்பா?
பின்ன என்னடி, எவ்வளோ நாள் கழிச்சு நம்ம ஏரியாவுக்கு போறோம், சும்மா கெத்தா போவேணாமா? யூடியூபர் நான் ஓட்டு போட போறேன், அவர் எதுக்கு வராருன்னே தெரியாம கிளம்பிங்கிறாரு.
நீங்கள் என்ன பண்ண போறீங்க அங்கே போய்? டான்ஸ் ஆட போறீங்களா?
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டு போட போறோம். அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க. நம்ம வந்து அடையாருக்கு தான் போனோம். நம்ம பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கே தான். ஆனால் வந்து நாங்கள் இருந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெசன்ட் நகர் ரோடு போகிறோம், அவையம் ஸ்கூல், அங்கே தான் நாங்கள் இருந்தது. பட் இப்போ காடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் கிட்ட, அங்கே பெரியபாத்தம்மன் கோயில் கிட்ட வரும். ஸோ அங்கே தான் போக போகிறோம். அது எல்லாமே எங்கே போகிறோம், எங்கே ஓட்டு போட போகிறோம், இல்லை நீங்களும் கூட வந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஓட்டு போட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபைனலி நம்ம கிளம்பிட்டோம். அம்மா வந்து முன்னாடியே போயிட்டாங்க பஸ்ஸில் வரேன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் பஸ்ஸு கிடைக்கலன்னு இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம பைக் ஸ்டார்ட் பண்ணி பைக்கில் போவோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபைனலி நம்ம ரீச் ஆகிட்டோம். முன்னாடி அந்த பேப்பர் வாங்கணும். எங்கேயோ இங்கே தான் கொடுப்பாங்க, அதை கொடுத்துட்ருக்காங்களா? இங்கே வந்து மொதல் அந்த பேப்பர் வந்து வாங்கிடுவோம். ஓ, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் அந்த பேப்பர் வாங்கணும். அனு வந்து அம்மாவை கூப்பிட போயிருக்கா. அம்மா இங்கே வந்துட்டாங்க பக்கத்தில். ஸோ கூப்பிட்டு வந்தோன்னா அந்த பேப்பர் வாங்கிட்டு போயிடலாம். நம்மளுக்கு ஸ்ட்ரீட்டு சின்ன ஸ்ட்ரீட்டுன்றதுனால அவ்வளோவா கூட்டம் இருக்காது. ஸோ அதனால் ஈஸியாக நம்ம இங்கே வாங்கிட்டு அப்புறமா அந்த ஸ்கூல் நான் காட்டுறேன், அங்கே போயிட்டு ஓட்டு. அம்மா வந்து வந்துட்டாங்கள். எங்கே காணோம், வாங்கிடுவோம். அந்த கார்டை காமிச்சு நம்ம சீட்டு வாங்கிக்கலாம். ஸோ நம்ம வந்து சீட்டெல்லாம் வாங்கியாச்சு. வழி வந்து இந்த ஸ்கூலில் தான் நம்ம ஓட்டு போடுவோம். வழி வந்து இப்போ அந்த பக்கம் வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே நடந்து பொறுமையாக போவோம். இது என்ன தெருவுனே தெரியலையா? ஆனால் இது என்ன ஏரியாடி? சரி, ஸ்கூல் பேராவது சொல்லிடி, நம்ம எங்கடி ஓட்டு போட இருந்திருக்கோம்? அச்சு ஓரமாக ஏறி நட.
இந்த ஸ்கூல் பேர் அங்கே இருக்கு பாரு.
சார் அச்சோ பாரு, போலீஸ் அண்ணாங்களாம் நிற்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம ஓட்டு போட போகிற ஏரியா. சி ஸ்கூலு ஸ்கூல் நேமாக காணும். இப்படி தான் என்ட்ரன்ஸா? ஓகே போவோம். அம்மா வரட்டும். அம்மா இப்போ தான் வந்துட்டுருக்காங்க, வரட்டும்.
இந்த சைடு வரும். அங்கே உள்ள போட்டிருக்காங்க பாரு, அது இருக்கு. அதான் அம்மா, அதோ இருக்கு பாருமா அந்த சைடில்.
அச்சு வா, சரி வா. வந்து நம்மளும் இப்போ ஃபோட்டோ எடுப்போம்.
அதோ லாஸ்ட்ல இருக்கு. அஜு ஹாய். ஆமா ஹாய். நீங்க போங்க, வரேன், போட்டு வாங்க.
ஒன் காட்டுறதுக்கு இதை காட்டுங்க, அதானே மெயினு. போட்டாச்சு. போயிட்டு அங்கே போய் அந்த இதில் ஃபோட்டோ எடுத்துட்டு போவான். என்னடி பண்ற? நாங்கள் ஓட்டு போட வந்தோமா இல்லை நீ பார்க்குக்கு வந்தியா?
நாங்க பார்க்குக்கு வந்திருக்கோம்.
ஆ, எங்கள் வேலையை விட உன் வேலை தான் பலமாக நடந்துட்டு இருக்கு.
இப்பதான் மலை மேல ஏறி இறங்கணும். அப்புறம் சர்க்கஸ்ல சுத்தி சுத்தி வந்தோம். இப்ப ரெஸ்ட் எடுக்கிறோம்.
அச்சு வா போகலாம், டைம் ஆச்சு, கிளம்பலாம் வாடினா இந்த அச்சு பொண்ணு வர மாதிரியே தெரியல, வரமாட்டேங்கிறா. வேப்பம்பூ பாருங்க, தரணும். வேப்பம்பூ வேப்பம்பூ பார்த்தா ரெண்டாவது கிளாஸ் ஞாபகம் தான் வரும். அம்மா வேலை செய்கிற வீட்டில் அந்த ஆன்ட்டிக்கு இந்த வேப்பம்பூ நாங்கள் மண்ணில் இருந்து மண் இல்லாமல் அழகாக குட்டி குட்டியாக பொறுக்கி கொடுப்போம். அந்த ஞாபகம் தான் வரும் வேப்பம்பூ பார்த்தா.
இதுல அவங்க ரசம் வைப்பாங்க.
ரசம் வைப்பாங்க.
பிடிக்காது, ஆனாலும் சாப்பிடுவோம்.
முத்துவோட முத்துவோட ஃப்ரெண்டு இல்லை ரொம்ப வெள்மையா முடிச்சிட்டியா?
ஏன்னா ரொம்ப பாசமா கொடுப்பாங்க.
ஹாப்பியா வீட்டுக்கு போலாமா?
ஏன் நான் தான் சொன்னேன்ல, சூழ்நிலை பொறுத்து பண்ண.
மூஞ்ச பாரு நல்லா பேய் மாதிரி ஆயிட்டா.
அதெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏய், நான் லீவு எதுக்கு சும்மா இருக்கணும்னு கூப்பிட்டேன்.
ஓகே
ஒரு வேலையா இருக்கணும் போயிட்டு வாடா.
சரி ஓகே, இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம்.
என்ன பண்றது?
வேலை முடிந்தது, வாங்க.
ம்,
இதோட ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு Thanks for வாட்சிங்.
சரியா?
டாடா.